வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான மே மாத பலனை சிறப்பு பதிவாக இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கண நண்பர்களுக்கும், அதே போல் தனுசு ராசியில் வரக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் பொருந்தக்கூடிய பதிவாக அந்த பதிவு இருக்குங்க. நண்பர்களே, வழக்கம் போல் நம்முடைய மே மாத பலனை கிரகநிலை எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, பலன் என்ன, என்ன வழிபாடு செய்யணும், அதுக்குண்டான பரிகாரம் என்ன, இந்த மே மாதத்துக்குண்டான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு நான்கு பகுதியை அந்த பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். கிரக நிலைன்னு பார்த்தா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும், சுகஸ்தானத்தில் புதன் பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சொல்லிட்டு இந்த மாதத்துக்குண்டான கிரகநிலை இருக்குங்க. இதில் முதல் வாரத்தில் கிரக மாற்றங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மிக முக்கியமான நாள். அது அன்றைக்கி வந்து குரு பெயர்ச்சி. குரு பகவான் வந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு முதல் வாரத்தில். இன்னொரு கிரக மாற்றம் இருக்குது. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. ரெண்டாவது வாரத்தில், அதாவது பதிமூணாம் தேதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே போல் இருபது அஞ்சில் சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மாதத்தோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு மாத கடைசியில் செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றம், கிரகநிலை இந்த மாதத்துக்கு இதுதாங்க. இதில் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா பயங்கரமான நேர்மையான போக்குனால பல நன்மைகளை பெறக்கூடிய ராசின்னு பார்த்தா அது வந்து தனுசு ராசி தான். இந்த மாதம் நல்ல யோகமான பலன்கள் நிறைய இருக்குது. அதை அனுபவிக்க தயாராகிக்குங்க, அனுபவிக்க போகிறீங்க. ஸோ ஹேப்பியாக ஆரம்பிக்கலாம் இந்த மே மாதத்தை. பண வரவுங்கிறது, பொருளாதார நிலை எல்லாமே அதிகரிக்கும், தொழில் நல்லா இருக்கும். ஆனால் மனசில் சம்மந்தம் இல்லாமல் ஒரு கவலை, எதுக்கு கவலை, ஏன் கவலைப்படுறோம் அப்படின்னு தெரியாது. நைட்டு எல்லாம் காலையிலேருந்து நீங்கள் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு நைட்டு படுக்கும்போது எதுக்காக கவலைப்பட்டோம்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிலாக்ஸாக படுக்கக்கூடிய நேரமாக இருக்கும், காலமாக இருக்கும். சொத்துக்கள் சம்மந்தமாக அசையும் சொத்து, அசையா சொத்து, எந்த மாதிரி சொத்து இருந்தாலும் சரி உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்க போகுது. அந்த சொத்து வகையில் பணம் ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்க, அதாவது சொந்தக்காரங்கிட்டையோ நண்பர்கள்ட்டையோ உதவி எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய நபர்கள் உங்களுக்கு நட்பு வட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மே மாதத்தில் நிறைய இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கை இருக்கும் மனசில். தேவையில்லாத கவலை இருந்தாலுமே தன்னம்பிக்கை நல்லா இருக்கும். இத்தனை நாள் எப்படியோ இனிமேல் சாதிச்சிரும்டா அப்படி சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஆனால் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க அல்லது ஒரு பொருள் விற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருளை வந்து வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு போய் கையில் சேர்க்கிற வரைக்குமே ரொம்ப கவனம் வேணும். அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி.
வேலையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். வீண் அலைச்சல்னால் நீங்கள் பொறுப்பாக நிறையா வேலை செய்வீங்க. அதுக்காக உங்களுக்கு வந்து நிறைய அலைச்சலை கொடுப்பாங்க. வேலை சுமையை வந்து அதிகமாக கொடுப்பாங்க ஆஃபீஸில். அலுவலக வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடனே செய்ய முடியாது. நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, உங்கள் ஆஃபீஸர் கொண்டு வந்து இன்னொரு வேலை கையில் கொண்டு வந்து திணிப்பார், இதையும் பாருங்கன்னு சொல்லுவார். மாற்றி மாற்றி வேலை செய்வீங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருந்தாலுமே நல்ல பேர் கிடைக்கும். ஏதோ ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார், இவ எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டான்னு சொல்கிற மாதிரி எவ்வளோ வேலை கொடுத்தாலும் நீங்கள் செய்வீங்க. இந்த மே மாதத்தில் நல்ல பேர் கிடைக்கும். அந்த பேருக்காகவாவது நீங்கள் அந்த வேலையை செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் நல்ல நல்ல சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுவார்த்தைகள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். கடந்த மாதங்களில் இருந்த மாதிரி இல்லாமல் ஒரு அந்யோன்யம், ஒரு நல்ல நட்பு, ஒரு நல்ல அன்பு கணவன் மனைவிக்கிடையே அதிகரிக்கும். இத்தனை நாள் உங்கள் சொன்னபடி கேட்காம இருந்த குழந்தைங்க பிள்ளைங்க சொன்னபடி கேட்குறது அது ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம பசங்க கூட சொன்னால் கேட்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல மாதமாக இருக்குது. கடந்த மாதம் மாதிரி இந்த உறவினர்கள் நண்பர்கள் ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இந்த மாதத்தில் அப்படி கிடையாது. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நிறைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய நன்மையும் கிடைக்கும், நிறைய உதவியும் கிடைக்கும். அதனால் யூஸ் பண்ணிக்கங்க. இது எப்படி கேட்குறதுன்னு நினச்சிட்டு சில உதவி கேட்காம இருக்காங்க. இதைங்க இந்த மாதம் கேளுங்க, கிடைக்கும். பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த மாதம் அடுத்தவங்க வேலையை நீங்கள் தூக்கி தோளில் போட்டுக்காதீங்க. அதாவது உங்கள் வேலையே வந்து நிறைய இருக்குது. அதே நேரத்தில் நிறையா கஷ்ட நஷ்டங்களையெல்லாம் தாண்டி வந்துட்டோம். ஸோ அதனால் இப்போ நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறனால அடுத்தவங்க வேலையை வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த பொறுப்புகளை ஏற்றுட்டு நீங்கள் சிரமப்படாதீங்க. அதை ஏற்றுக்காமல் உங்கள் வேலையை மட்டும் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மாதம் ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம் பெண்களுக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தவிர்க்க வேண்டியதை தவிருங்க. முடியாதுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் முடியாதுன்னு சொல்லிடுங்க. எப்படா சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த வேலையை ஏற்றுட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சிரமத்தை கொண்டு வண்டிடும். கலைத்துறையினருக்கு எப்படி இருக்குன்னா புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிறைய சவால்களை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்கள் அல்லது நீங்கள் இவங்களையெல்லாம் நாம் சந்திப்போமா, நம்ம ஸ்டேட்டஸே சின்னதாக இருக்குது, இவங்களையெல்லாம் பார்க்க முடியுமா, பேச முடியுமா நினச்சிட்டு இருந்தக்கூடிய பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்படி நீங்கள் சந்திக்கும் போது உங்களுடைய திறமைகளை அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது மூலமாக அந்த திறமைகளை பார்த்துட்டு நல்ல வாய்ப்புகளை வந்து இந்த மாதம் உங்களுக்கு அவங்க மூலமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா பொறுப்புகள் உங்களுக்கு மாறும். நீங்கள் ஒரு பொறுப்பில் இருந்திருப்பீங்க, இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு பொறுப்புகள் கொடுக்கப்படும். அதனால் அதிக கவனத்தோட கொடுக்குற வேலையை கரெக்டாக நீங்கள் கையாள வேணும்.
உங்கள் மேலிடத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து வந்து சேரும். ஏற்றுக்கிட்ட பொறுப்பில் உங்களுக்கு வேலை சும்மா அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, உங்கள் திறமைக்கேற்ற பொறுப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நல்ல செய்தி வரும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கட்சி சார்பாக நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்கனாலுமே அதை நீங்கள் இந்த வேலையை வந்து இவர் தான்ப்பா வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மே மாதம் இருக்கும். ஆனால் பேச்சில் வந்து கவனம் வேணும். யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் பேச வேண்டிய காலம் இருக்கும். எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசிடாதீங்க. ஒரு ரகசியத்தை இவர்கிட்ட சொன்னால் இவர் ரொம்ப வேண்டப்பட்டவர், இவர்கிட்ட சொன்னால் இவர் வந்து காப்பாற்றுவாருன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ரகசியங்கிறது உங்கள் மனசுலேருந்து வெளியே வந்துச்சுனாவே அது ரகசியம் கிடையாது. அதாவது மூன்றாவது ஒரு நபருக்கு ஒரு நியாயம் போச்சுனாவே அது ரகசியம் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு அப்பா அம்மாவை அனுசரித்து போங்க, கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து போங்க, உங்கள் டீச்சர்ஸை வந்து அனுசரித்து போங்க. எல்லோரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்கோவப்படுவீங்க. ஆனால் இந்த அட்வைஸ் பண்ணுறது, உங்களை திட்டுறது, சில நேரங்களில் அப்பா அம்மா அடிக்கிறது எல்லாமே வந்து உங்களுடைய முன்னேற்றத்துக்காக தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் படிக்கிற படிப்பில் உங்களுக்கு நல்லா திருப்தி இருக்கும். விளையாட்டில் செம்மையான ஆர்வம் இந்த மாதம் நிறைய இருக்கும். ஆனால் எதுலேயுமே கவனம் கண்டிப்பாக வேணும். குறிப்பாக வண்டியில் வேகமாக போகிறது, வீட்டில் வளர்த்தக்கூடிய செல்ல பிராணிகளிடமிருந்து நீங்கள் விளையாடும் போது ஏதாவது கடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறனால இதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே போல் பெரியவங்கள்ட்ட நல்ல பேர் கிடச்சிரும் கண்டிப்பாக. நீங்கள் படிக்கிற விஷயம் இருக்கட்டும், விளையாட்டு இருக்கட்டும், வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல பேர் எடுத்து அவங்கள வந்து அசத்திடுவீங்க. ஸோ அந்த வகையில் ஹாப்பி. ஆனால் கவனமாக படிக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பலன் கிரக நிலை மற்றும் கிரக மாற்றத்துக்கு உண்டான பொது பலன் நாம் பார்த்துட்டோம். நட்சத்திர பலன் இந்த மே மாதத்துக்கு எப்படின்னு பார்த்தா, மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் போட்டிகள் குறையும், பண வரத்து சூப்பராக இருக்கும், புதிய நபர்கள் புதிய கஸ்டமர்ஸினுடைய அறிமுகம் உண்டாகும், வாடிக்கையாளர்கள் உங்கள் கடைக்கோ உங்கள் ஸ்டோருக்கோ அதிகமாக வருவாங்க. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். லீவு நாளாக இருக்கிறனால நிறைய உறவினர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் போகும்போது மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக போங்க. குறிப்பாக நைட்டில் வண்டி ஓட்டும்போது மிக மிக கவனமாக போகக்கூடிய காலமாக இருக்கிறனால மூல நட்சத்திர நண்பர்கள் எல்லா வகையிலையுமே கவனமாக இருங்க. குறிப்பாக இந்த வாகன பயணம் மட்டும் இல்லாமல் பணம் கையாளும் போது கவனமாக இருக்கணும். ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு கணக்கு வழக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கும் சூப்பரான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் அடுத்தவங்களுக்காக சில வேலைகளை ஏற்றுட்டு நீங்கள் வேலை செய்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறனால வேலையை வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஆனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா யோசித்து ஹெல்ப் பண்ணுங்கள். அதாவது தனுசு ராசி தனுசு லக்கணம் பெண்களுக்கும் அதே மாதிரி தான், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கும் அதுதான். பல முறை யோசித்து நீங்கள் அடுத்த அடுத்தவங்களுக்கு உண்டான வேலையை நீங்கள் எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப நல்லது.
பண வரத்துங்கிறது தனுசு ராசி, தனுசு லக்கணம் மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமே பண வரத்து சூப்பராக இருக்குது. பூராட நட்சத்திர நண்பர்கள் வெளியூர் பயணங்கள் தொழில் ரீதியாக, சுப நிகழ்ச்சி ரீதியாக அல்லது கோயில் பயணங்கள் காரணமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இது பொதுவாக வெயில் காலம் இருக்கிறனால கண்டிப்பாக வேலையும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன ஏதாவது நோயினா கூட டக்குன்னு அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கங்க. புதிய நபர்களை நம்பி ஒரு தொழில் பண்ணுறதோ அல்லது வந்து அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அனுப்புகிறதோ இல்லை அவங்கள புதுசாக வந்து கூட்டாளியாக சேர்த்திக்கிறதோ ரொம்ப ரொம்ப ஆபத்து. அதனால் புதிய நபர்களிடம் நீங்கள் வந்து ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். பொதுவாகவே எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் எப்படி இருக்குன்னா, வீண் அலைச்சலை நீங்கள் குறைச்சிட்டு வேலையில் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி தான் நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அங்கே போய் பார்த்தா நிறையா சம்பாதிக்கலாம், இங்கே போய் பார்த்தா நிறையா சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு தேவையில்லாத அலைச்சலை குறைச்சிக்குங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதை சிறப்பாக பண்ணுங்கள். வரக்கூடிய மாதங்கள் பார்த்திங்கன்னா சூப்பராக டெவலப் ஆகும். நீங்கள் எதை நீங்கள் அடித்து பிடிச்சி பண்ணாலுமே இப்போ என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். ஒரு பழமொழி ஒன்று இருக்குது இல்லைங்களா, எவ்வளவு தான் உடம்பு பூரா எண்ணெயை பூசிட்டு உருண்டாலும் ஒட்டுறதா ஒட்டுங்கிற மாதிரி இப்போ நிதானம் இறக்க வேண்டிய காலம், இருக்கிற தொழிலை காப்பாற்றிக்க வேண்டிய காலங்கிறனால வீண் அலைச்சலை தயவு செஞ்சு குறைச்சிக்குங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஹெல்ப்பு அட்வைஸு நிறைய அந்த மாதம் கிடைக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் நண்பர்களுக்கு மனசில் தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கும். நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு தைரியம் சொல்கிறாங்க, தன்னம்பிக்கை கிடைக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. துணிச்சலோட எந்த காரியத்திலையும் நீங்கள் ஈடுபட்டு கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு சாதகமாக முடிச்சிருவீங்க. குடும்பத்துக்கு சாதகமாக, பண வரவுக்கு சா சாதகமாக அதை முடிச்சிருவீங்க. ஸோ அதனால் அந்த வகையில் நீங்கள் எந்த கவலைப்படவே தேவையில்லை. தேவையில்லாத அலைச்சல்னு தெரிஞ்சால் மட்டும் அதை நீங்கள் தவிர்த்துக்குங்க. எதுக்கும் போய் தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதையே குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. பண வரவு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் கிடையாது. சில சின்ன சின்ன ஒரு விழிப்புணர்வு, கவனம் அது மட்டும் இருந்தால் போதும். கண்டிப்பாக இந்த மே மாதத்தை சூப்பராக ஜெயிச்சிடலாம். இது ஏணி படிக்கட்டியில் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இது ஒரு மூணாவது படி நாலாவது படியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மே மாதத்தையுமே உபயோகப்படுத்திக்கங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி செய்யுங்க. வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பதினெட்டு முறை நீங்கள் வலம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெண்ணெய் கொண்டு போய் கொடுத்து சாமிக்கு போட சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு முன்னேற்றம் பெருசாக இருக்கும். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு மனசுக்கு ஒரு தைரியத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். வியாழந்தோறும் ராசியோட அதிபதி குரு பகவானுங்கிறனால வியாழக்கிழமை குரு பகவானுடைய வழிபாடும் சிறந்தது. மாதத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம் முடிஞ்சா பேருக்கு கொடுங்க. முடிஞ்சால் கொடுங்க, எவ்வளோ பேர்த்துக்கு முடியுதோ அவ்வளோ பேர்த்துக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. காகத்துக்கு சாதம் வைக்கிறது, அரிசி மாவில் எறும்புகளுக்கு கோலம் போட்டு அதுக்குண்டான சாப்பாடு கொடுக்கறது, இது எல்லாமே நன்மையை கொடுக்கும். அதே போல் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பறவைகளுக்கு உதவுவது, இந்த வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றி வைக்கலாம், அதுக்கு ஒரு ரெண்டு அரிசியோ ஏதாவது ஒரு தானியமோ நீங்கள் போட்டு சாப்பாடு மாதிரி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போதும் அதுவும் ஒரு பரிகாரமாக இந்த மாதத்துக்கு இருக்கிறனால கண்டிப்பாக இது பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பொது பலன் தான். இந்த மாதத்துக்கு உண்டான பலன் இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த மாதத்துக்கான வழிகாட்டுதல் மற்றும் வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க, அதுவும் தப்பு இல்லை. இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய பலன்னு பார்த்தா எப்படி ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் நாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நூறு சதவீதத்துக்கு மேலே ஜெயிச்சு இந்த மாதத்துலேருந்து நம்மளை சமுதாயத்துக்கு நம்மை நாம் நிரூபிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஒரு பிள்ளையார் சொல்லியாக இருக்குன்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.